இப்போ இஞ்சி, சுக்கு, அப்புறம் வந்து எலுமிச்சை, அப்புறம் வந்து இந்த மலை நெல்லிக்காய், இதெல்லாம் வந்து ரொம்ப வீரியமான உணவுப் பொருள். இதெல்லாம் நீங்கள் பச்சையாக சாப்பிட்டீங்கன்னா அது வந்து ப பயங்கரமான பக்க விளைவை ஏற்படுத்தும். பச்சையாக சாப்பிடும்போது அதோட வீரியம் அதிகமாக இருக்கும். அதனால் இதெல்லாம் சமைச்சு தான் சாப்பிடணும். இப்போ இஞ்சி இருக்கா, இஞ்சியை வந்து அரைச்சி சாறு பிழிஞ்சு பச்சையெல்லாம் குடிக்கக்கூடாது. அதோட சாறு பிழிஞ்சு நல்லா வடிகட்டி அடியில் அந்த வெள்ளை சுண்ணாம்பு மாதிரி இருக்கும், அது நல்லா படிஞ்ச பிறகு அந்த இஞ்சி சாறு எடுத்து கொதிக்க வைக்கணும். கொதிக்க வச்சு தான் குடிக்கணும். அதுவும் இத்தினோண்டு இஞ்சி தான் சேர்க்கணும். நீங்கள் நிறைய இஞ்சி, அதாவது ஒரு நல்ல ஒரு நல்ல துண்டு, பெரிய துண்டு இஞ்சியை உங்களுக்கு போட்டு நீங்கள் குடிச்சிங்கன்னு வச்சிங்க, உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா ரெண்டு மூணு நாளைக்கு தூக்கம் வராமல் போயிடும். அது மாதிரி சுக்கு, அடிக்கடி சுக்கு சுக்கு டீ போட்டு குடிச்சிக்கிட்டே இருக்கீங்க, சுக்கு காப்பி போட்டு குடிச்சிக்கிட்டே இருக்கீங்கன்னு வைங்க, அப்போ அதுவும் உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா தூக்கம் வராமல் போயிடும், தூக்கத்தை கெடுத்துரும். அது ரொம்ப வீரியமானது. அதாவது இஞ்சி இருக்குது பாருங்கள், அதை வந்து நீங்கள் பச்சையாக குடித்தா கூட, பச்சையாக பச்சையாக குடிக்கும்போது ரொம்ப வீரியம் அதிகமாக இருக்கும். அதே நேரத்தில் வந்து நீங்கள் கொதிக்க வச்சு குடித்தாலும் அது கொஞ்சம் வீரியம் கொஞ்சம் அதிகமாக இருக்க வாய்ப்பு இருக்குது, தூக்கத்தை கெடுத்துரும். அதனால் இஞ்சிலாம் சேர்த்திங்கன்னா வாரத்தில் ஒரு நாள் கொஞ்சம்தான், சும்மா கொஞ்சம்தான் சேர்க்கணும். ஏன்னா இது அது வந்து தூக்கத்தில் கை வச்சிரும். இப்போ வந்து ஒரு ஒரு இருபத்தஞ்சி இருபது கிராம் இஞ்சி அல்லது இருபத்தஞ்சி கிராம் இஞ்சி எடுத்துகிட்டு நீங்கள் நல்லா அரைச்சி அதில் வந்து பச்சையாக இருக்கிற அந்த இஞ்சி, அதாவது அது வந்து கொதிக்க வைக்காமல் நீங்கள் வந்து அது சாறு பிழிஞ்சு கொதிக்க வைக்காமல் அதனோட ஏதாவது இஞ்சி சாறை குடிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு வந்து ரெண்டு மூணு நாளைக்கு தூக்கம் வராமல் போயிடும். அந்த அளவுக்கு அது வந்து பயங்கர உஷ்ணத்தை கொடுக்கக்கூடியது அந்த இஞ்சி சாறு என்பது. உஷ்ணம் உஷ்ணத்தை கொடுக்குதோ இல்லையோ அதோட தன்மை, அது வெறும் உஷ்ணம் மட்டும் கிடையாது, அதுக்கு அதுக்குன்னு ஒரு தன்மை இருக்குது. அது மாதிரி இஞ்சி இஞ்சியை காய வச்சா சுக்கு, சுக்கும் அப்படி தான். சுக்கும் வந்து அதையும் நீங்கள் அடிக்கடி சுக்கு இது டீ போடுற போதெல்லாம் சுக்கு சேர்த்து அல்லது வந்து இஞ்சியை சேர்த்து போட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த இஞ்சி சாறு அடிக்கடி நீங்கள் குடிச்சிக்கிட்டே இருக்கீங்க, டீ கா டீ வழியாகவோ அல்லது வெறுமனே இஞ்சி சாறாகவோ. சிலருக்கு இஞ்சி சாறு குடித்தா தான் நல்லா மலம் கழிக்கிற மாதிரி ஒரு மலம் கழிக்கிற மாதிரியான சூழ்நிலையெல்லாம் வரும். மலச்சிக்கல் உள்ளவங்க இஞ்சி சாறு குடித்தாக்கா அவங்க மலச்சிக்கல் சரியாகும்னு சொல்லிட்டு டெய்லி இஞ்சி சாறு குடிக்கிறவங்களாம் இருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் வந்து இஞ்சியை வந்து பச்சையாகவே கடிப்பார், காலையில் பச்சையாகவே கடித்து சாப்பிடுவார். அது மாதிரி சாப்பிட்றதுனால என்ன ஆகுன்னா மலச்சிக்கல் வந்து தீருமோ தீரலாம், மலச்சிக்கல் தீர்வதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் அது வந்து தூக்கத்தில் க தூக்கத்தை கெடுத்துரும். ஒரு நீங்கள் ஒரு நாள் ஒரு இருபது கிராம் இஞ்சி அரைச்சி பச்சையாக அந்த சாறை குடிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது கூட நீங்கள் எலுமிச்சை சாறு சேர்த்துக்கலாம் அல்லது என்ன வேணாலும் சேர்த்து நீங்கள் அந்த இஞ்சி சாறை குடிக்கிறீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு உங்களுக்கு தூக்கம் வராது. அது நீங்கள் கவனித்து பாருங்கள். அந்த அளவுக்கு. ஆனால் இஞ்சி சாறில் நன்மை இருக்கலாம், ஆனால் ரெண்டு மூணு நாளைக்கு உங்களுக்கு தூக்கம் வராது. அப்போது இஞ்சி சாறுங்கிறது நம்ம எந்த அளவுக்கு எடுத்துக்கணும், தூக்கத்துலேயும் கை வைக்கக்கூடாது, அது தூக்கமும் வராமல் போயிடக்கூடாது, தூக்கமும் நல்லா வரணும். அதே நேரத்தில் இஞ்சி சாறும் நம்ம சாப்பிடணுன்னா கொஞ்சோண்டு தான் எடுக்கணும், ரொம்ப ரொம்ப கொஞ்சமாக தான் எடுக்கணும்.
அதை நீங்கள் வந்து குடித்து பார்த்து தூக்கம் இன்றைக்கி இன்றைக்கி இஞ்சி சாறு குடித்தோம், நமக்கு இன்றைக்கி தூக்கம் நல்லா வந்துச்சா வரலையா, வந்துச்சுன்னா அப்போ நாம் குடிக்கிற இஞ்சி சாறு அதோட அளவு வந்து தப்பு கிடையாது, சரியான அளவு தான். சப்போஸ் இன்றைக்கி தூ வழக்கமாக நல்லா தூங்குற நீங்கள் இன்றைக்கி காலைல இஞ்சி சாறு குடிச்சிங்க, ஆனால் இன்றைக்கி நைட்டு தூக்கம் வரல அப்படின்னா அப்போ நீங்கள் எடுத்துக்கிட்ட அளவு தப்பு, அளவை குறைச்சி பாருங்கள். இஞ்சி சாறும் குடிக்கணும், அதே நேரத்தில் நல்லாவும் தூக்கம் வரணும் அப்படின்னா இஞ்சி சாரோட அளவை குறைச்சிக்கிட்டே வரணும், ரொம்பவும் குறைச்சிக்கிட்டே வரணும். அது மாதிரி சுக்கு அதையும் வந்து நீங்கள் வந்து ரொம்ப குறைவாக தான் எடுத்துக்கணும். அப்புறம் இது ஏன்னா இதெல்லாம் வந்து ரொம்ப வீரியமிக்க ஒரு உணவு. அதை வந்து இஞ்சி சாறு எடுத்து அடிக்கடி டீ காஃபி போட்டு குடிக்கிறது, பச்சையாக டெய்லி ரெண்டு மூணு நாளைக்கு ஒரு வாட்டி குடிக்கிறது, டெய்லி குடிக்கிறது, அந்த மாதிரிலாம் வச்சிக்கக்கூடாது. தூக்கத்தை வந்து கெடுத்துரும், அது சுத்தமாக தூக்கத்தை கெடுத்துரும். ஒரு நாள் இஞ்சி சாறு குடிச்சிங்கன்னா மூணு நாளைக்கு உங்களுக்கு சரியாக தூக்கம் வராது. அதனால் வந்து அடுத்து ஏன்னா நானே வந்து இஞ்சி சாறு குடிங்கன்னு சொல்லிட்டு நான் வீடியோலாம் போட்டிருக்கேன். இஞ்சி சாறு குடிங்க, இல்லை குடிக்கிறது தப்பு இல்லை, கொஞ்சமாக தான் எடுத்துக்கணும். அதன் அளவறிந்து தூக்கம்லாம் ஏதாவது பாதிக்குதா, தூக்கத்தை பாதிக்குதா அப்படிங்கிறத கவனிச்சுக்கோங்க. நிறைய பேத்துக்கு தெரியாது, இஞ்சி சாறு குடிப்பாங்க, ஆனால் அன்றைக்கி நைட்டு அவங்களுக்கு தூக்கம் வரலன்னா நான் எதனால் தூக்கம் வரல அப்படிங்கிறத அவங்களால கண்டுபிடிக்க முடியாது. இஞ்சி நாம் குடித்த இஞ்சி சாறு தான் நமது தூக்கத்தை கெடுத்து விட்டது, தூக்கம் வராமல் வராமல் போவதற்கு இந்த இஞ்சி சாறு தான் காரணம்னு அவங்களால கண்டுபிடிக்க முடியாது. அந்த அளவுக்கு நாம் நம்ம உடம்பை உன்னிப்பாக கவனிக்கணும். வழக்கமாக நல்லா தூங்குற நாம ஏன் தூக்கம் நமக்கு இல்லாமல் போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அப்போ நாம் என்னெல்லாம் பண்ணணும், இது காரணமாக இருக்குமா அது காரணமாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு ஆராய்ஞ்சு பார்த்து கண்டுபிடிச்சிடணும். நமக்கு தெரியாமல் நம்ம உடம்புல ஒரு மாற்றம் நட நிகழக்கூடாது. நமது உடம்புல ஒரு மாற்றம் நிகழ்கிறது, ஒரு பிரச்சனை புதிதாக வருகிறது என்றால் அதற்கு என்ன காரணமாக இருக்கும்னு சொல்லிட்டு மண்டையை போட்டு குழப்பிக்கணும். கண்டிப்பாக அது நம்முடைய செயல்பாடுகள்னால்தான் அந்த மாற்றத்திற்கு காரணம் நம்முடைய செயல்பாடுகளாக தான் இருக்கும். ஒரு பிரச்சனை நம்ம உடம்புல வருதுன்னா கண்டிப்பாக நாம் செய்கிற செயல் தான் அதுக்கு காரணமாக இருக்கும். நாம் ஏதாவது புதுசாக ஒரு செயல் செஞ்சுருப்போம், ஏதாவது புதிய உணவு சாப்பிட்ருப்போம், அது சாப்பிட்டதுனால தான் இப்படி. அப்போ தான் வந்து அப்போ இஞ்சி சாறை அப்போ இது தெரியாமலே நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா வாழ்நாள் முழுதும் அடிக்கடி இஞ்சி சாறு குடிச்சிட்டு இருப்பீங்க, அல்லது சுக்கு கலந்த டீ காஃபி குடிச்சிட்டு இருப்பீங்க. உங்களுக்கு தூக்கம்ங்கிறது வராமல் போயிட்டே இருக்கும், அடிக்கடி தூக்கங்கிறதே வராது. ஆனால் உங்களுக்கு தெரியாது நமக்கு ஏன் தூக்கம் வரலன்னு உங்களுக்கு தெரியாது. அதனால் எதுவும் உங்கள் உடம்பை அழகாக பார்த்துக்கணும். அதாவது நீங்கள் என்ன சாப்பிட்றீங்க என்ன சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறது உன்னிப்பாக உங்கள் உடம்புல என்ன நடக்குது, என்ன மாற்றம் நடக்குது, இதுக்கெல்லாம் என்ன காரணமாக இருக்கும், அந்த உணவு சா அந்த ஒரு நல்ல மாற்றம் ஏற்பட்டாலும் இதுக்கு என்ன காரணமாக இருக்கும் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். அந்த அளவுக்கு உன்னிப்பாக உங்கள் உடம்பை பார்த்துக்கணும். அதனால் வந்து உணவு சமைக்கிற பொறுப்பெல்லாம் மற்றவங்ககிட்ட விடக்கூடாது. யாரோ சமைச்சு அவங்க என்ன சேர்க்குறாங்க என்ன சேர்க்கலை அப்படிங்கிறதுலாம் நமக்கு தெரியாது. அதனால் நம்ம சமைக்கிறதுக்கு சோம்பேறித்தனப்பட்டு உணவு சமைக்கிற பொறுப்பை மற்றவங்ககிட்ட ஒப்படைக்கக்கூடாது. அதை நாம தான் கையில் வச்சுக்கணும். அப்போ தான் நம்ம உடம்புல வந்து உடம்பை நம்மளால் முழுசாக பாதுகாத்துக்க முடியும்.
அப்போ தான் நம்ம என்ன சாப்பிட்றோம், என்ன சாப்பிட்டோம், என்ன சாப்பிடணும், என்ன சாப்பிடக்கூடாது அப்படிங்கிற அந்த முழு அறிவு நமக்கு இருக்கும். நம்முடைய உடல் ஆரோக்கியம் என்பது நமது கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கும். யாரோ ஒருத்தர் சமைச்சு கொடுக்குறாங்க, நம்ம சமைக்கிற வேலை மிச்சம்னு சொல்லிட்டு நம்ம வந்து சமைக்கிற பொறுப்பை மற்றவங்ககிட்ட ஒப்படைச்சோம்னாக்கா நம்ம உடல் ஆரோக்கியம் வந்து நம்ம கட்டுப்பாட்டில் இருக்காது, வேற ஒருத்தருடைய கட்டுப்பாட்டுக்கு போயிடும், சமைக்கிறவங்களோட கட்டுப்பாட்டுக்கு போயிடும். நாம் வந்து நல்லா இருக்கிறதும் நல்லா இல்லாமல் போகிறதும் நம்ம கையில் இல்லை, அது மற்றவங்க கையில் போயிடும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா எலுமிச்சம்பழம், அதையும் வந்து பச்சையாக சாறு போட்டு சாறு பிழிஞ்சு அதில் தண்ணி கலந்து அதில் வந்து சு சர்க்கரைலாம் சேர்த்து குடிக்கிறாங்க. அந்த மாதிரிலாம் குடிக்கக்கூடாது. ஒரு ஜூஸ் போட்டாங்கன்னா அதில் ஒரு எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சு ஊற்றி அதில் சர்க்கரையை போட்டு அது மாதிரி பச்சையாக குடிச்சிங்கன்னா அதுவும் வீரியமிக்க ஒரு உணவு அது. அதை வந்து எலுமிச்சை சாறுலாம் சமைச்சு தான் குடி, அதை கொதிக்க வச்சு தான் குடிக்கணும். கொதிக்க வச்சு நன்றாக கொதிக்க வைத்து குடித்தால் எலுமிச்சை சாறு எதுவுமே பண்ணாது. அது நல்லா தூக்கத்தை கூட நல்லா வரவழைக்கும். அதே நீங்கள் பச்சையாக குடிச்சிங்கன்னா, எலுமிச்சை சாறுலாம் அடிக்கடி பச்சையாக குடிச்சிங்கன்னா கொதிக்க வைக்காமல் அப்படியே வந்து ஜூஸ்லலாம் அப்படியே எலுமிச்சை சாறை பிழிஞ்சி குடிக்கிறது, எலுமிச்சை சாறு பிழிஞ்சு அதில் தண்ணீர் ஊற்றி அதில் சர்க்கரை போட்டு குடிக்கிறது, இதெல்லாம் வந்து பெரு பயங்கரமான பின்விளைவை ஏற்படுத்தும். எலுமிச்சை பழங்கிறது வீரியமான உணவு. இஞ்சி சுக்கை போல், இஞ்சி எப்படி வீரியமான உணவோ அதே மாதிரி வீரியமான மருந்து. அது மாதிரி எலுமிச்சம்பழமும் அப்படி தான் ரொம்ப வீரியமானது. அதனால் அதெல்லாம் சமைச்சு தான் சாப்பிடணும். ஏன் சமைக்கிறோம் அப்படின்னா சில உணவுகளை நம்ம சமைச்சு தான் சாப்பிடணும். காரணம், பச்சையாக சாப்பிடும்போது அதோட வீரியம் அதிகமாக இருக்கும். சமைச்சு சாப்பிடும்போது அது நம்ம உடம்பு ஏற்றுக்கும். அது நம்ம உடம்புக்கு தகுந்த மாதிரி மாற்றி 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 விடும். சமைக்கும்போது நமது உடம்புக்கு தகுந்த மாதிரி உடம்புக்கு எந்தவித பின்விளைவும் ஏற்படாதவாறு உடம்பு ஏற்றுக்கொள்கிற அந்த தன்மைக்கு அந்த சமைக்கப்பட்ட உணவு மாறிவிடும். அதாவது சமைக்கிறதோட நோக்கம் அது அதுவாகத்தான் இருக்கணும். சுவைக்காகலாம் நம்ம சமைக்காமல் சில உணவை சமைச்சாதான் சாப்பிடும், சமைச்சாதான் அது நம்ம உடம்புக்கு ஏற்றுக்கும். சமைக்கலைன்னா நம்ம உடம்புக்கு அது கேடு விளைவிக்கும். ரொம்ப அதோட அது ரொம்ப வீரியம் அதிகமாக இருக்கும். அந்த வீரியத்தை குறைச்சி நம்ம உடம்புக்கு ஏற்ற மாதிரி கொடுக்கறதுக்கு தான் சமைக்கிறோம் நம்ம. அது மாதிரி மலை நெல்லிக்காய், அதை வந்து பச்சையாக சாப்பிடக்கூடாது. மலை நெல்லிக்காயை தேன் நெல்லிக்காவாக மாற்றி அதை அவிச்சு அதை தேனில் ஊற போட்டு அதுக்கு நிறைய அந்த பக்குவம்லாம் வச்சு தேன் நெல்லிக்காவாக மாற்றி, தேன் நெல்லிக்காவாக மாற்றணுன்னா என்னெல்லாம் பண்ணுமோ அதெல்லாம் பண்ணி தான் அந்த தே அந்த மலை நெல்லிக்காவை டெய்லி ஒன்று ரெண்டு சாப்பிட்லாம். மற்றபடி பச்சையாக சாப்பிட்டா அதுவும் பயங்கரமான பின்விளைவுகளை ஏற்படுத்தும். மலை நெல்லிக்காய், எலுமிச்சை பழம், அப்புறம் வந்து இஞ்சி, சுக்கு, இதெல்லாம் வந்து வீரியமான ஒரு உணவு உணவுப் பொருள், அதாவது மருந்து பொருள் என்பது தெரிஞ்சு. அதனால் அதை வந்து அளவறிந்து இஞ்சி சுக்கெல்லாம் அளவறிந்து தான் எடுத்துக்கணும். இல்லைன்னா தூக்கத்தில் கை வச்சிரும், தூக்கத்தை கெடுத்துரும்.
அதே மாதிரி வந்து தேன் நெல்லிக்காவை அவிச்சு அதை தேன் நெல்லிக்காவாக மாற்றி அப்புறமா தான் அதை சாப்பிட்ணும். எலுமிச்சம்பழத்தை கொதிக்க வச்சு சாப்பிட்ணும். நல்லா அந்த சாறு பிழிஞ்சு அதை தண்ணியில் ஊற்றி அந்த தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு அதன் பிறகு தான் அந்த எலுமிச்சம்பழத்தை சாப்பிடணும். பச்சையாக சாப்பிட்டா அதில் சிட்ரிக் ஆசிட் இருக்குது, எலும்புகளையும் பற்களையும் அரித்து விடும். நீங்கள் வெறுமனே எலுமிச்சம்பழத்தை வாயில் புழிஞ்சு ஊற்றி பாருங்கள், பல்லெல்லாம் பயங்கரமாக கூச ஆரம்பிச்சிரும். அந்த எனாமலை அரிச்சிரும். அப்போ எனாமலை அரிக்கக்கூடிய தன்மை அந்த எலுமிச்சம்பழத்துக்கு இருக்குது. அப்போ நீங்கள் அதில் வந்து தண்ணியை ஊற்றி அதை டைல்யூட் பண்ணி குடித்தாலும் அது வந்து போய் வினைபுரியும், போய் எலும்புகளை அரிக்க ஆரம்பிச்சிரும், பற்களை அரிக்க ஆரம்பிச்சிரும். இப்போ அதனால் அந்த மாதிரி எலுமிச்சை இந்த மாதிரி உணவுப் பொருளோட தன்மை பற்களை அரிக்க ஆரம்பிச்சிடும், எலும்புகளை அரிக்க ஆரம்பிச்சிரும். எது இந்த எலுமிச்சம்பழத்தை நீங்கள் பச்சையாக சாப்பிட்டீங்கன்னா, கொதிக்க வைக்காமல் தண்ணியில் கலந்து அதை கொதிக்க வைக்காமல் வெறுமனே பச்சையாக சாறு பிழிஞ்சு தண்ணியில் கலந்து குடிச்சிங்கன்னா, அடிக்கடி அப்படி குடிச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா அது வந்து உங்களுக்கு வந்து எலும்புகளையும் பற்களையும் அரிக்க ஆரம்பிச்சிரும். அதனால் வந்து இப்படி வந்து சில உணவுப் பொருள் வந்து வீரியமானது, அது தெரியாமல் நம்ம என்ன பண்ணுறோம், சுவைக்கு அடிமையாகி அதாவது அதோட விளைவுகள் தெரியாமல் பச்சையாக சாப்பிட்றோம். பச்சையாக சாப்பிடும்போது ரொம்ப வீரியம் அதிகமாக இருக்கும். வீரியத்தை குறைக்கிறதுக்காக தான் சமைக்கிறோம்.